Hi friends, welcome to our channel Lakshya lifestyle. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஞானத்தமிழ் அப்படின்னு நம்ம ஒன்று கற்றுக்க போகிறோம். முக்தி அருளும் பக்தி இந்த தலைப்பில் இன்னைக்கு நாம் 96 தத்துவங்கள் பற்றி 6 நிமிஷத்தில் தெரிஞ்சுக்க போகிறோம்.
பகுதி 1 பார்க்கலாம். ஓம் கணபதியே சரணம்.
ஓம் கணபதியே சரணம்.
ஓம் கார்த்திகேயனே சரணம்.
ஓம் கார்த்திகேயனே சரணம்.
ஓம் ஹயக்ரீவனே சரணம்.
ஓம் ஹயக்ரீவனே சரணம்.
வீடியோ ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம். 96 தத்துவங்கள்.
இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். குணம் 3.
குணம் 3.
சத்வகுணம், ராட்சச குணம், தாமச குணம்.
சத்துவகுணம், ராட்சச குணம், தாமச குணம்.
மண்டலம் 3.
மண்டலம் 3.
அக்னி, ஆதித்யன், சந்திரன்.
அக்னி, ஆதித்யன், சந்திரன்.
பற்று 3.
பற்று 3.
பொருள், புத்திரன், உலகம்.
பொருள், புத்திரன், உலகம்.
தோஷம் 3.
தோஷம் 3.
வாதம், பித்தம், கபம்.
வாதம், பித்தம், கவம்.
மலம் 3.
மலம் 3.
ஆணவம், கன்மம், மாயை.
ஆணவம், கன்மம், மாயை.
அந்த கரணம் 4.
அந்த கர்ணம் 4.
மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்.
மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்.
அவஸ்தை 5.
அவஸ்தை 5.
நனவு, கனவு, உறக்கம், பேருறக்கம், உயிரடக்கம்.
நனவு, கனவு, உறக்கம், பேருறக்கம், உயிரடக்கம்.
கோஷம் 5.
கோஷம் 5.
உணவுடம்பு, வலியுடம்பு, மன உடம்பு, அறிவுடம்பு, இன்ப உடம்பு.
உணவுடம்பு, வலியுடம்பு, மன உடம்பு, அறிவுடம்பு, இன்ப உடம்பு.
ஆசயம் 5.
ஆசயம் 5.
இறைகுடல், செரிகுடல், நீர்க்குடல், மலக்குடல், வெந்நீர்க்குடல்.
இடைக்குடல், செரிக்குடல், நீர்க்குடல், மலக்குடல், வெந்நீர்க்குடல்.
கர்மேந்திரியம் 5.
கர்மேந்திரம் 5.
பேசுதல், நடத்தல், கொடுக்கல் வாங்கல், மலம் கழித்தல், சுக்கிலம் கழித்தல்.
பேசுதல், நடத்தல், கொடுக்கல் வாங்கல், மலம் கழித்தல், சுக்கிலம் கழித்தல்.
புலன் 5.
புலன் 5.
வாய், கால், கை, எருவாய், கருவாய்.
வாய், கால், கை, எர்வாய், கருவாய்.
ஞானேந்திரியம் 5.
ஞானேந்திரியம் 5.
கேட்டல், உணர்தல், பார்த்தல், ருசித்தல், முகர்தல்.
கேட்டல், உணர்தல், பார்த்தல், ருசித்தல், முகர்தல்.
பொறி 5.
பொறி 5.
செவி, மெய், கண், வாய், மூக்கு.
செவ்வி, மெய், கண், வாய், மூக்கு.
பூதம் 5.
பூதம் 5.
ஆகாயம், வாயு, தீ, நீர், மண்.
ஆகாயம், வாயு, தீ, நீர், மண்.
நாடி 10.
நாடி 10.
இடகலை, பிங்கலை, சுழுமுனை, காந்தாரி, அத்தி, சிங்குலை, அலம்புகை, புருடன், சங்கினி, குரு.
இடகலை, பிங்கலை, சுழுமுனை, காந்தாரி, அத்தி, சிங்குலை, அலம்புகை, புருடன், சங்கினி, குரு.
வாயு 10.
வாயு 10.
பிராணன், அபானன், விபானன், உதானன், சமானன், நாகன், கூர்மன், கிருதரன், தேவதத்தன், தனஞ்சயன்.
பிராணன், அபானன், விபானன், உதானன், சமானன், நாகன், கூர்மன், கிருதரன், தேவதத்தன், தனஞ்சயன்.
விகாரம் 8.
விகாரம் 8.
காமம், குரோதம், உலோபம், மதம், மாச்சரியம், மோகம், இடும்பை, அசூயை.
காமம், குரோதம், உலோபம், மதம், மாச்சரியம், மோகம், இடும்பை, அசூயை.
ஆதாரம் 6.
ஆதாரம் 6.
மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுக்தி, ஆக்ஞை.
மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரம், அநாகதம், விஷுக்தி, ஆக்ஞை.
வினை 2.
வினை 2.
நல்வினை, தீவினை.
நல்வினை, தீவினை.
இது மொத்தம் எத்தனை தத்துவங்கள்?
96 தத்துவங்கள்.
இளமையிலேயே இறைவனை தேடு. முதுமையில் தேட முயற்சித்தால் அது ஆன்மீகமல்ல, மரண பயம். ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
அறிவு என்பது நாளும் எதையேனும் கற்பது. ஞானம் என்பது நாளும் எதையேனும் கைவிடுவது. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.